ஹலோ கைஸ், இன்னைக்கு சாமந்தி செடிகள் வளர்ப்புகளை பற்றி ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் பற்றி பார்த்துட்ருக்கோம். பெஸ்ட் அண்ட் டிசீஸ் அட்டாக் பற்றி தான். ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாட்டு சாமந்தியாக இருக்கட்டும், ஹைப்ரிட் சாமந்தியாக இருக்கட்டும், எந்த வகையான சாமந்தியாக இருந்தாலும் இந்த ஒரு நோய் உங்கள் செடிகளுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் உடனே பார்த்து க்யூர் பண்ணாவிட்டால் செடிகள் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகி உங்கள் செடிகளை ஃபுல்லாகவே டிசீஸ் ஆகி செத்து போயிடும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கி டிசீஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு சொல்ல போகிறோம். ஒன்று வந்து டிசீஸ், ஒன்று வந்து சத்து குறைபாடு செடிகளில். ஸோ இதெல்லாம் நாற்று சாமந்தி நான் செடிகள் போட்டு வச்சுருக்கேன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். நான் ரீபேக் பண்ணி வச்சுருக்கேன், க்ரோத் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோஸ்லலாம் உங்களுக்கு போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சாமந்தியில் தாங்க இப்போது நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ இந்த எல்லோயிஷ் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சத்து குறைபாடு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து குறைபாடு இந்த செடிகளுக்கு. வெயில் சரியா இல்லைனாவோ பொட்டாசியம் சரியா இல்லைனாவோ தான் இந்த மாதிரி இலைகள் எல்லாமே பழுப்பு நிறத்தில், அதாவது எல்லோயிஷ் கலரில் சேஞ்ச் ஆகும். ஸோ இதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொட்டாசியம் சத்தாக இருக்கிற உரங்களை கொடுக்கலாம். Example for DAP or NPK, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுக்கலாம், கண்டிப்பாக அது க்யூர் ஆகிடும். இது இந்த மாதிரி வந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெயிலில் போட்டுட்டு நீங்கள் தேவையான உரங்களை கொடுத்தீங்கன்னா சரியாக போயிடும். பட் நான் இப்போ காட்டக்கூடியது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா கருப்பு பேன் சாமந்தி செடிகளில் உங்களுக்கு இருக்கிறது தெரியும், நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த செடிகளில் மட்டும் இல்லை, இது ஒரு செடிக்கு வந்துருச்சுன்னா அப்படியே எல்லாத்துக்குமே பரவ ஆரம்பிச்சிரும். நிறையவே இப்போது என்னோடய செடிகளில் இருக்குது. ஒரு நாள் தான் நான் பார்க்காம விட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் நான் பார்த்தேன். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஸ்ப்ரெட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் ஸ்ப்ரெட் ஆகும் ஒரு செடிகள்லேருந்து இன்னொரு செடிகளுக்கு. இது வந்து செடிகளில் இருக்க சத்து எல்லாமே உறிஞ்சு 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 செடிகளை ஃபுல்லாகவே டேமேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் செடிகளை விட்டு போகும். இது இந்த செடிகளில் இருந்தால் ரோஜா செடிகளுக்கு வரும், ரோஜா செடிகளில் இருந்தால் மற்ற செடிகளுக்கு எல்லாமே பரவ ஆரம்பிக்கும். மோனோ அப்படின்னு சொல்லக்கூடிய மோனோக்ரோட்டபஸ் அப்படின்ற ஒரு மருந்து உரக்கடைகளில் கிடைக்கும், இல்லைனா எங்ககிட்ட கூட கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதை வந்து நீங்கள் 15 நாள் இன்டர்வல், 15 நாளுக்கு ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே மட்டும்தான் பண்ணணும், ஊற்றியெல்லாம் விடக்கூடாது. செடிகளுக்கு ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணாதான் இதை வந்து உங்களால் கட்டுப்படுத்த முடியும். கண்டிப்பாக ஒரு 3 டோசேஜ், 3 வாட்டி டோசேஜாவது 15 நாளுக்கு ஒரு வாட்டி, அதாவது மாதத்துக்கு 2 வாட்டி நீங்கள் கொடுத்தால் மட்டும்தான் இது உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லாட்டி கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகிடும். இது இப்போது இந்த சீசனுக்கு வரக்கூடிய ஒரு காமனான ஒரு இன்செக்ட்ஸ் தான். ஸோ இந்த செடிகள் இல்லாமல் ரோஜா செடிகள் எந்த செடிகள்லுமே வந்துச்சுனாலுமே நீங்கள் இதே சேம் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த ஏபிட்ஸ், இந்த கருப்பு பேன்களை நீங்கள் போக்கிடலாம்.
ஸ்டார்டிங் ஆரம்பத்த ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை ரொம்ப முத்துன ஸ்டேஜ் ஆகிடுச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ரெகுலராக நீங்கள் மோனோகுரோட்டாபஸ் கொடுத்தாவே போதும். சூப்பராக ஹெல்த்தியாக உங்கள் பிளான்ட்டை நீங்கள் வளர்க்குறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு டிப்ஸ் அண்ட் கைடன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். samanthi பற்றின இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை யாரோட செடிகள்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. See next video.